எம்ஜிஆர் கோபக்காரர்னா அதை விட கோபக்காரர் புலமைப்பித்தன். கண்ணதாசனோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுக்கப்புறம் எம்ஜிஆர் பல்வேறு கவிஞர்களை உருவாக்கி அவர்களோட பணியாற்றினார். அந்த வரிசையில் கவிஞர் புலமைப்பித்தனும் இருந்தார். அரசியல் ரீதியாக எம்ஜிஆர் புலமைப்பித்தனோட நெருக்கமாக இருந்தார். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அடிக்கடி சண்டை வருமா, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்களாம். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு முறை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எம்ஜிஆர் கோவி செழியனோடு சேர்ந்து தீவிரமாக அரசியல் பேசிகிட்டு இருந்திருக்காரு. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அதிமுகவை பற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இது 1972 நடந்துச்சு. அப்போ அது ஷூட்டிங் ஸ்பாட்டு என்பதால் எம்ஜிஆரை பார்க்க கூட்டமாக பலரும் வந்திருக்காங்க. அதில் புலமைப்பித்தனும் வந்திருக்காரு. இதை கவனிக்காத எம்ஜிஆர் இங்கே அரசியல் பேசிகிட்டு இருக்கோம், எல்லோரும் வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காரு. இதனால் கோபமடைந்த புலமைப்பித்தன் இனி இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் இதை தெரிஞ்சுக்கிட்ட எம்ஜிஆர் அவரை சமாதானம் செய்ய முயற்சிக்கிறாரு. ஆட்களை அனுப்புகிறாரு. ஆனால் அவர் வரல. மறுநாள் எம்ஜிஆர் நடத்துகிற பத்திரிகை அலுவலகத்திற்கும் வரல. அதிமுக அலுவலகத்தில் எம்ஜிஆர் இருந்தார். அவரோட நெருங்கிய உதவியாளர் புலமைப்பித்தனுக்கு ஃபோன் செஞ்சு, எம்ஜிஆர் உங்களோட பேச காத்திருக்கிறாரு, அவர் எந்த வேலையும் செய்யலை, காலையிலிருந்து சாப்பிடலன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு மனமுடைந்த புலமைப்பித்தன் உடனே அலுவலகம் போய் எம்ஜிஆரை சந்திச்சிருக்காரு.